ஹதரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன் தோழி அஸ்மா பின் உமைஸ்கிட்ட, அஸ்மா எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, அந்நியர்களுடைய பார்வைகள் படாத அளவுக்கு நான் மறைஞ்சு வாழ்ந்துட்டேன். எனக்கு இப்போ ஒரே கவலை என்னன்னா, நான் மௌத்தா போயிட்டா என்னை கஃன் செஞ்சு அந்நியர்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வைப்பாங்களே, மற்றவர்கள் அஜ்னபிகள் பார்ப்பாங்களே, என்னை கஃனோடு கூட அந்நியர்கள் பார்க்கக்கூடாது. அப்பொழுதெல்லாம் ஜனாசாவை சாதாரணமாகத்தான் கஃன் செஞ்சு ஒரு ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் கொண்டு போவாங்க. அந்த கவலையை வெளிப்படுத்துகிறாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போ அஸ்மா சொன்னாங்க, அபிசீனியாவில் நான் அபிசீனியாவுக்கு போயிருக்கிறேன், அங்கே ஒரு பழக்கம் இருக்குது என்னென்னா, பெண்கள் மரணித்து விட்டால் அவங்களுடைய ஜனாசாவை மூடி கொண்டு போவாங்க துணியை வச்சு அப்படின்னு சொல்லி நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அப்படியானால் என்னுடைய ஜனாசாவும் ஒரு பெட்டிக்குள் வைத்து துணியை போட்டு மூடித்தான் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு முத முதல்ல வசியத்து பண்ணாங்க. முத முதல்ல அந்த சுந்தோக்கு பெட்டிக்குள்ளே வச்சு துணியை போட்டு மூடி கொண்டு வந்தது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஜனாசா தான். இன்னைக்கு அந்த ஃபாத்திமா நாயகியினுடைய அந்த வெக்க உணர்வு அல்லாஹ் ஏற்றுக்கிட்டதுனால, அல்லாஹ் அந்த சுன்னத்தை கபூல் செஞ்சதுனால முழு உம்மத்திற்குமான சுன்னத்தாக அல்லாஹ் அதை மாற்றிட்டான். இப்படி நிறைய சுன்னத்துக்களை, நடைமுறைகளை பெண்கள் இந்த சமுதாயத்துக்கு கொடுத்துருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க அந்த சுன்னத்து தான் ஃபாலோ செய்யப்படுது.